Welcome to our Thagaval Kalanjiyam channel. இப்போ நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே சிறப்பான ஒரு ஆப்பிள் ஸ்மூத்தி ஒன்று தயார் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிள் ஒரு ஆப்பிளை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக டேட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நாலே நாலு பாதாம், 4 முந்திரி பருப்பு, அதோட வாழைப்பழம். இது பார்த்தீங்க அப்படின்னா பச்சை நாடாம் பழம்னு சொல்லுவாங்க. இந்த பச்சை நாடாம் பழத்தை உரித்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் அடிச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. உங்களுக்கு அடிச்சுட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்மூத்தி அடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஐஸ் கட்டியை போட்டாச்சு. ஐஸ் க்யூப் போட்டுட்டு இப்போ இந்த ஆப்பிள் ஸ்மூத்தியும் இதில் விட்டாச்சு. இதுக்கு நம்ம சுகர்லாம் ஆட் பண்ணலை, கிரேப்ஸ் டேட்ஸ் மட்டும்தான் போட்டிருக்கோம். இப்போ இந்த டேட்ஸோட கொஞ்சமாக நம்ம தேன் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதோட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஹனி சேர்த்துட்டோம். இப்போ இதுக்கு மேலே பாதாமையும் முந்திரி பருப்பையும் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பாருங்கள் பாதாம், முந்திரி, இதை வந்து நம்ம இப்போ இதில் சேர்த்துருக்கோம். இன்னும் உங்ககிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ நீங்கள் எதை வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரொம்பவே ஆரோக்கியமானது, பயங்கரமான ஹெல்த்தியான ஜூஸ் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது ஆப்பிள் ஸ்மூத்தி. இதில் பனானா சேர்த்துருக்கோம், ஆப்பிள் சேர்த்துருக்கோம், அதுக்கப்புறமா நட்ஸும் சேர்த்துருக்கோம், ஹனி சேர்த்துருக்கோம், டேட்ஸ் சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப ஒரு நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லான ஜூஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இது எந்த குழந்தையுமே குடிக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. அவ்வளவு சத்து நிறைந்தது இது. இந்த மாதிரி ஆரோக்கியமான சமையலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த ஜூஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.